சென்னையில் வீட்டு வாசல்களில் அனுமதியின்றி ஊர்திகளை நிறுத்துபவர்களுக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் என போக்குவரத்து காவல்துறை அறிக்கை அளிக்க உயர்நீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது. தனியார் நிறுவன அதிகாரி கிஷோர் என்பவர் உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்தார். அதில் சென்னை அண்ணா நகரில் உள்ள குடியிருப்பு பகுதிகளில் தெருவோர உணவு கடைகள் உரிமம் பெறாமல் நடத்தப்படுவதாகவும் தனியார் நிறுவன மகிழுந்துகளை தெருக்களில் இருபுறமும் நிறுத்தி வைப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதனால் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுவதோடு சட்டவிரோத செயல்களும் நடக்கின்றன என்றும் தெரிவித்துள்ளார். உரிமம் பெறாமல் இயங்கும் கடைகளையும் அனுமதியின்றி நிறுத்தப்பட்டுள்ள ஊர்திகளையும் அகற்ற ஆணையிட வேண்டும் என்று மனுவில் கூறப்பட்டுள்ளது. இந்த மனு தலைமை நீதிபதி அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது குறிப்பிட்ட அந்த பகுதியில் ஊர்திகள் அகற்றப்பட்டு நோ பார்க்கிங் பலகை வைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து குடியிருப்பு பகுதிகளில் வீட்டு உரிமையாளர்களின் அனுமதியின்றி வாசலில் ஊர்திகளை நிறுத்துபவர்களுக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதற்கு விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று போக்குவரத்து காவல்துறைக்கு நீதிபதிகள் ஆணையிட்டு விசாரணையை ஒத்திவைத்தனர்.